விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விவசாயி வேல்முருகன். நம்ம வந்து மாமரத்துக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கிறோம். மாங்காய் இந்த சீசனில் கொஞ்சம் மாங்காய் வச்சிருக்கு. நல்லா நிறையா பூ வச்சு எல்லாம் வெயில்னால கொட்டி போச்சு. இருந்தாலும் அப்படியே அங்கங்கே ஒன்று ஒன்று காய் காய்ச்சிருக்குது. இந்த மரம் அதுக்கப்புறம் பூ விட்டது தான் இது இப்போ காய்ச்சிட்டு இருக்குது. பாருங்க எப்படி இருக்கு, கொத்து கொத்தா. இது ஃபுல்லாக பூவாக இருக்கும். இந்த கா இந்த கோம்பு ஃபுல்லாக. அது பார்த்தீங்கன்னா எல்லாம் கொட்டி போச்சு. அப்படியே தென்னஞ்செடிக்கும் தண்ணி விட்டுட்டு குச்சிக்காடு தண்ணி பாஞ்சிட்டு இருக்குது. குச்சி செடியெல்லாம் எல்லாம் செத்து போச்சு தண்ணி இல்லாமல். தண்ணி ரொம்ப குறைஞ்சிருச்சு போரில், கிணத்துல எல்லாத்துலேயுமே. தென்னஞ்செடிக்கு தான் தண்ணி ஆகுது, அதுவுமே எல்லாம் காஞ்சிட்டு கிடக்குது. மழை பெஞ்சாதான். மழையே இல்லை ஆறு மாசமா. எந்த விவசாயத்தை பண்ணி விவசாயிகள் உயிர் வாழ்றதுன்னு தெரியல. பாருங்க கொழிஞ்சி மரம்லாம் எப்படி காஞ்சி போய் கிடக்குதுன்னு. அதுக்கு ஒரு தண்ணி விடணும். இந்த பைப்பு இப்படி முட்டை தண்ணி அங்கே போகும். இது வேற பைப்பு தான். கொக்கு ஓடுது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தென்னஞ்செடி வச்சுருக்கோம். ஒரு தென்னஞ்செடி செத்து போச்சுன்னு வச்சோம். அந்த தென்னஞ்செடியும் குருத்து செத்து போச்சு. இது குருத்து புழு அடிச்சு விடுது வேரில். இந்த மாதிரி இதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா வேர் சுற்றி நல்லா சுற்றி பறிச்சு விட்டு மண் இறங்காத குருத்துல வேப்பெண்ணெய் ஊற்றினோம்னா தான் இந்த மாதிரி குருத்து புழு அடிக்காமல் இருக்கும். சாணி வண்டு. இந்த செடி தண்ணி பாஞ்சிருச்சு டியூப் மூலியமா. சொட்டு நீர் டியூப் போட்டு இந்த மாதிரி தண்ணி விட்டா தான் செடி காப்பாற்ற முடியும். காடு பூரா என்னைக்கு தண்ணி பாய்ஞ்சி செடி பாயிருது. தேங்காய் மரம்லாம் எவ்வளோ மட்டை சரிஞ்சு பச்சை பசேருன்னு இருக்கும். இன்றைக்கி என்னன்னா நான் மட்டையே ப மரத்துக்கு பத்து மட்டை தான் இருக்குது. எல்லாம் காஞ்சி கருவடை போய் கிடக்குது.
வேப்ப மரம் மட்டும்தான் பச்சையாக இருக்குது. மீதி எந்த மரமும் சப்போட்டா மரமும் எல்லாம் எப்படி காஞ்சிட்டு இருக்கு. மழை வந்து முக்கியமான ஒன்று. மழை இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. மழை நீர் பட்டால் தான் மண் செழிப்பாகும். இந்த தென்னஞ்செடி செத்தா போச்சா, செத்துருச்சு. இதெல்லாம் மழை பெஞ்சதுக்கப்புறம் வைக்கணும். தண்ணி பாருங்க, இப்போ ஒரு அரை மணி நேரம் தான் ஓடி இருக்கும். அதுக்குள்ளாரே வடி போகுது, வடிஞ்சிருச்சு. இந்த தென்னஞ்செடி தண்ணி பாஞ்சிருச்சு. தண்ணி அவ்வளோதான் வடிஞ்சிச்சு. கிட்ட கொஞ்சம் தான் தண்ணி கிடக்குது. பாலை மரம் பாருங்க எப்படி தளைஞ்சிருக்குதுன்னு. தண்ணியே சுத்தமாக இல்லை பாருங்க, கிணறே வறண்டு போய் கிடக்குது. மழை பேஞ்சாதான், அது வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. தென்னை மரம் பாருங்க எப்படி சாவுதுன்னு, இவ்வளோ பெரிய மரம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. இந்த குச்சிக்காடு அன்னைக்கு வந்து தண்ணி விட்டேன் ஒரு சர்வு. பத்து நாளைக்கு முன்னாடி எலெக்ஷன் அன்னைக்கு விட்டது. இது கொஞ்சம் பச்சையாக இருக்குது. ஒரு சர்வு மட்டும் தளைஞ்சிருக்கு நல்லா. அந்தாண்ட இருக்கிறது எல்லாமே கருகி போச்சு. சப்போட்டா மரம் எவ்வளோ பழம் வைக்கும் பாருங்க. மழை இல்லாத எல்லாம் காஞ்சி போயிட்டு இருக்குது. நன்றி, வணக்கம் நண்பர்களே. மாமரம்.